ஓம் நமச்சிவாய. இன்றைய காலகட்டத்தில் பலரும் வீடு கட்டுவதற்கு இடம் வாங்குகிறார்கள், இயற்கை விவசாயம் செய்வதற்கு இடம் வாங்குகிறார்கள். சிலருக்கு அந்த இடம் வில்லங்கத்தில் போய் முடிகிறது. ஸோ இப்படிப்பட்ட நிலப்பிரச்சனைகள் இருந்தால் நிலப்பிரச்சனைகள் தீர வாராகியை எந்த கிழமையில் வழிபடலாம் என்பது பலரும் கேட்கின்ற கேள்வி. கடுமையான சூழல்களில் நாம் என்ன செய்வோம் என்று அறியாமல் திகைத்து நிற்போம். அப்போது நாம் வணங்க வேண்டிய தெய்வம் வாராகி தேவி. எத்தகைய கஷ்டங்களாக இருந்தாலும் நொடியில் தீர்த்து வைக்கும் கண்கண்ட தெய்வம் இந்த அம்பாள். பஞ்சமி திதி நாளில் வாராகியை வழிபடுவதால் பெரும் வல்லமைகள் உண்டாகும். பூமியின் அம்சமான இந்த அன்னை லலிதாதேவியின் படைகளை வழிநடத்திச் செல்லும் சேனாபதியாக விளங்குபவள். லலிதாம்பிகையின் ஐந்தாவது சக்தியாக உருவானதால் வாராகிக்கு பஞ்சமி என்றும் ஒரு பெயர் உண்டு. சண்டநாதா, சங்கேதா, சிவா, சமயேஸ்வரி, சமயசங்கேதேச போத்ரிணி, அரிக்னி, வார்தானி, மகாசேனா, ஆக்ஞா, சக்கரேஸ்வரி ஆகிய பெயர்களும் வாராய்க்கு உண்டு என்று ஞான நூல்கள் சொல்கின்றன, இப்படி போற்றுகின்றன. இந்த திருப்பெயர்களை சொல்லி போற்றி கூறி மனதார வழிபட்டாலே போதும், மனமகிழ்ந்து நம் விருப்பங்களை நிறைவேற்றுவாள் வாராகி தேவி. வாராகி என்பது பன்றி முகம், 3 கண்கள் மற்றும் 8 திருக்கரங்களுடன் திகழ்பவள். வாராகியம்மன் தன்னுடைய திருக்கரங்களில் சங்கு சக்கரம், கட்கம், உலக்கை, கலப்பை, உடுக்கை மற்றும் அபய வரத முத்திரைகளும் இவற்றையெல்லாம் வைத்து கொண்டபடி காட்சி தருவாள். நீல நிற மேனியான இந்த தேவி சிவப்பு நிற ஆடை உடுத்தி சந்திரகலை தரித்த நவரத்ன கிரீடம் அணிந்தவளாக சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பாள். அன்னையின் இந்த திருவுருவத்தை மனதில் நிலைநிறுத்தி தியானிப்பதால் சத்ருபயம் நீங்கும், கொடிய வினைகள் விலகும், தடைகள் நீங்கி காரியத்தில் வெற்றி கிடைக்கும்.
எந்த கிழமைகளில் வழிபட்டால் என்ன பயன் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தீராத பிணிகளால் கலங்கித் தவிக்கும் அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாராகி தேவியை வழிபட வேண்டும். அதனால் விரைவில் நோய் பாதிப்புகள் நீங்கும். மனநலம் குன்றியவர்கள், வீண் கவலைகளுக்கு ஆளான அன்பர்கள் திங்கட்கிழமைகளில் வழிபட வேண்டும். நிலம், வீடு, மனை பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து விடுபட செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட வேண்டும். தீராத கடன் பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி பெற வேண்டுமாயின் வாராகி தேவியை புதன்கிழமைகளில் வழிபட வேண்டும். அதேபோல குழந்தை பேறு மற்றும் கல்வியில் தேர்ச்சி பெற வியாழக்கிழமைகளில் வழிபடலாம். வெள்ளிக்கிழமைகளில் இந்த தேவியை வழிபடுவதால் மாங்கல்ய பலம் கிடைக்கும், வியாபாரம் விருத்தியாகும். பில்லி சூனியம், திருஷ்டி மற்றும் எதிரிகளின் தொல்லைகளை நீங்க வேண்டுமென்றால் சனிக்கிழமைகளில் வழிபடுதல் நலம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. திருக்கோயில்களில் வாராகி தேவிக்கு நிகழும் வழிபாடுகளில் கலந்து கொள்வதாலும் அந்த அன்னையை தரிசிப்பதாலும் நம் துன்பங்கள் யாவும் நீங்கும். பூமி, மனை தொடர்பான அனைத்து காரியங்களும் சுகமாக நடந்தேறும். பூகம்பம் மற்றும் சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்தும் நாம் விடுபடலாம். தமிழகத்தில் பெரும்பாலான கோயில்களில் சப்தமாதா வரிசையில் வாராகி தேவியை தரிசிக்கலாம். தஞ்சை பெரிய கோயில் தனிச்சந்நிதியில் அருள்பாலிக்கிறார் வாராகி. திருவானைக்கா திருத்தலத்தில் அன்பர்கள் வாராகியை போற்றுவது உண்டு. வாராகியை பீடமாக போற்றுவது உண்டு. இத்தகைய சிறப்புடைய வாராகி தேவியை நாம் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கும் பரிகாரத்திற்கும் தேவைப்படும்படி அந்த நாட்களில் வழிபட்டு நாமும் நலம் பெறுவோம், வளம் பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.